வீட்ல யாரும் இல்லையா?
ஏயா இம்மா பெரிய உருவம் புடவை கட்டி நிக்கிறனே, என்ன பார்த்தா உனக்கு மனுஷியா தெரியலையா?
I want to talk to Sarojini.
இந்த தஸ் புஸ்னு இங்கிலீஷ்ல பேசுற வேலையெல்லாம் நம்ம கையில வச்சுக்காத. இவ்வளவு கத்துற இன்னும் வல்லியே. நீ பேசுற இங்கிலீஷ் எனக்கு புரியல. நான் பதிலுக்கு இங்கிலீஷ்ல பேசுனேன்னா யாருக்குமே புரியாது. ஆ வந்தாச்சு வந்தாச்சு. What matter? Tamil ல டெல்லு.
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
இந்த வீட்ல ஒருத்தருக்குமே வெக்கம், மானம், ரோஷம், சூடு, சொரணை இதெல்லாம் கிடையாது. ஒரு கல்யாணமான பொண்ணு புருஷனை பிரிஞ்சு இத்தனை நாளா இந்த வீட்டுல இருக்குது. நீங்க எல்லாம் எடுத்து சொல்ல மாட்டீங்களா?
ஏன் அங்கேயே நின்னு பேசிட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க.
இன்னத்துக்கு இன்னத்துக்கு உள்ள கூப்பிடுறேன். ஆம்பளைங்க இல்லாத நேரம் பார்த்து தகராறு பண்றதுக்கு இந்த ஆள் உள்ள வந்துக்குது.
கண்ணம்மா,
கவனம் கடை. இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி சொன்னா தான் இந்த மீசக்காரனுக்கு புத்தி வரும்.
மீசக்காரனா?
யோ.